எங்க கடையில Super Market நடத்திட்டு இருந்தப்போ சசின்னு ஒரு புள்ள வேலைக்கு வந்தா. அந்த புள்ள எந்த அளவுக்கு பக்தி நிறைந்த புள்ளைன்னா, ஊதுவத்தி முன்னாடி போய் நின்று,
ரேக், ஊதுபத்தி ரேக் முன்னாடி.
ஊதுவத்தி ரேக்குக்கு முன்னாடி போய் நின்று, அதில் தான் அந்த சாமி படம்லாம் போட்டிருக்குன்ட்டு அதுக்கு முன்னாடி நின்று போட்டுக்கிட்டு இருப்பான். வெள்ளிக்கிழமைனா மஞ்சள் புடவையை தான் கட்டிக்கிட்டு வருவா கடைக்கு. எனக்கே கஷ்டமா இருக்கும், எப்பா நம்ம கடையில் ஆண்டவர் பாட்டெல்லாம் பாடிட்டு இருக்கு, இந்த பிள்ளை இந்த மாதிரி வருது. பக்கான்னா எல்லோன்னா லெமன் எல்லோ கலர்ல தான் வருவாங்க, இப்படி தான் இருப்பாங்க. ஆனா அந்த பேரியர்ஸை நாங்கள் உடைச்சோங்க. கிறிஸ்துவ நாங்கள் வந்து அவங்களுக்கு கொடுக்கல, நாங்கள் வாழ்ந்தோம். அந்த கடையில், எங்கள் கடையில் வேலை செய்ததில் இருபத்தி அஞ்சு பேர் வேலை செய்ததில் பத்து பேர் ஆண்டவர் முழுமையாக ஏற்றுக்கொண்டாங்க, ஞானஸ்தானம் எடுத்தாங்க.
எஸ்.
அதில் ஒருத்தி அந்த பிள்ளை.
ஆமென்.
ஆண்டவருடைய அன்பு அந்த பிள்ளைக்கு கொடுத்துக்கிட்டே இருந்தோம். ஒரு காலம் வந்தது, நாங்கள் வந்து இயேசுவை ஏற்றுக்கோன்னு சொல்லலை, நீ சர்ச்சுக்கு வான்னு கூப்பிடவே இல்லை.
சொல்லல.
ஆனால் இயேசு அந்த இடத்துல எப்படி இருப்பாரோ அப்படி நாங்கள் இருந்தோம்.
ஆமென்.
பிள்ளைங்க சூப்பர் மார்க்கெட்டில் வேலை செய்துட்டு லேட்டாக போகுது, சாப்பாடு சமைச்சு கொடுத்து அனுப்புவோம். எந்த சூப்பர் மார்க்கெட்லையும் கொடுக்க மாட்டான். அது சமைக்கிறதுக்கு ஒரு அக்காவுக்கு ஒரு விடோவை கண்டுபிடிச்சி ஐடென்டிஃபை பண்ணி எட்டுன்னு வந்து வச்சோம். ஒரு விடோவாக தான் இருக்கணும் சமைக்கிறவங்க, ஏன்னா அவங்க வீட்டுக்கு சாப்பாடு போகணும். அவங்களுக்கு நல்ல சம்பளம் கொடுத்தோம். எல்லாரும் வேலை முடிச்சுட்டு போறவங்களுக்கு ஏதாவது கொடுத்து அனுப்புவாங்களா? கொடுத்து அனுப்புவோம். We blessed them. இந்த அன்பு அவர்களை இயேசுவிடத்துல கொண்டு வந்தது. இன்னைக்கு எங்க ஊழியத்துல பிரேயர் வாரியர் அந்த அம்மா தான். அந்த அம்மா ஜெபம் பண்ணா ஹீலிங் நடக்குது.
ஆமென்.
ஒரு மீட்டிங் போயிருக்கிறேன், சிஸ்டர் சசி வந்திருக்கிறாங்களா, அவங்க தான் எனக்கு ஃபோனில் ஜெபம் பண்ணாங்க, எனக்கு கர்த்தர் சுகத்தை கொடுத்தாருன்னு சொல்றாங்க. பாருங்க, கர்த்தர் அந்த அந்த உடைச்சா, அந்த பேரியஸை உடைச்சா கிறிஸ்துவின் அன்பு வெளிப்படும். இன்னைக்கு ஜனங்க ரட்சிக்கப்படல, ரொம்ப கஷ்டம் பிரதர் அப்படின்னா நம்ம சுவிசேஷம் சொல்லவே இல்லை.
ஆமென். நம்ம அன்பை வெளிக்காட்டவே இல்லை.
ஆமா, நம்ம நம்ம வந்து நற்கந்த மாதிரி, நம்ம வந்து நற்கந்த மாதிரி, we are the scent aroma of Christ. அது அப்படியே நீங்க வந்து பார்க்கவே முடியாது அது, ஆனா உணரலாம்.
ஸ்மெல் வந்துட்டே இருக்கும்.
ஸ்மெல் வந்துகிட்டே இருக்கு, ஸ்மெல் வந்துட்டே இருக்கு. அப்படிதான் இம்பாக்ட் பண்ணணும்னா இந்த அந்த வாழை உடைச்சா தான். டைம் இல்லை, அடுத்தது போவோம்.
Amen.
ஆமா,
So he broke the wall of discrimination and he expects us to do the same.
Yes.
Hallelujah.
இன்னைக்கு உடைக்கிறதுக்கு எத்தனை பேர் ரெடியா இருக்கிறீங்க?
Amen.